ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சகஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் தொண்ணூற்றி ஆறாவது நாமாவளியாக ஓம் ஊர்த்வரேதசுதாய நமஹ. நழுவாத இந்திரியத்தை உடைய சிவனது பிள்ளையாகிய முருகனுக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. ஊர்த்வ அப்படின்னா மேலான, ரேதஸ் அப்படின்றது சக்தி, அதாவது பிரதான சக்தி, எல்லாத்துக்கும் ஆதாரமான சக்தி. அப்பேற்பட்ட அந்த சக்தி உடையவர் பரம்பொருள் இறைவன் பரமேஸ்வரன் தான். எல்லா உயிருக்கும் வித்தாக இருக்கக்கூடியவன் அவர் தான். அதனால தான் அடியார்கள் எல்லாம் வித்தாகி எங்கும் முளைத்தாய் போற்றி அப்படின்னு வர்ணிப்பா. அப்படி அப்பேற்பட்ட நழுவாத இந்திரியத்தை உடையவர் பரமேஸ்வரன். அதனால தான் அவருக்கு காமமகற்றிய தூயனவன் சிவகாம சௌந்தரி நேயனவன்னா அடியார்கள் பாடியிருக்கா. அந்த கைலாசத்துலேயும் சரி பரமேஸ்வரன்கிட்டையும் எந்த விதமான காமங்களும் அண்டாது. அதனால தான் அந்த காமன் அனுப்பிய அந்த மலர் அம்பு சுவாமி கண்ணை திறந்த உடனே பஸ்மம் ஆயிட்டான். ஆனால் அவர் தான் காமேஸ்வரனாகவும் இருக்கார். அப்படி அந்த இந்திரிய கட்டுப்பாடு, அந்த ஒழுக்கம், ஆச்சாரம், அந்த வடிவமே பரமேஸ்வரன் தான். காமதகன கருணாகரலிங்கம் அப்படின்னு அடியார்கள் பாடியிருக்கார். அப்பேற்பட்ட அந்த காமத்தில் இருக்கக்கூடிய கட்டுப்பாடு, அதான் ஔவையார் அழகாக சொல்லுவாள், யார் வீரன் சொல்லுவாள். ஆணா பெண்ணா அப்படின்னா கிடையாது, வீரத்தில் ஆண் பெண்ணா கிடையாது. யார் வீரன் அப்படின்னா புலனைந்தும் வென்றான் தன் வீரனே வீரம். ஐம்புலனை யார் ஒருத்தவ அடக்கி ஆள்றாளோ அவாதான் வீரன் அர்த்தம். அப்பேற்பட்டவன் பரமேஸ்வரன். கந்தர் அனுபூதியில் அழகாக சொல்லுவார், கைவாய் கதிர்வேல் முருகன் கழல் பெற்று உய்வாய் மனனே ஒழிவாய் ஒழிவாய் மெய் வாய் விழி நாசியொடும் செவியாம் ஐவாய் வழி செல்லும் அவாவினையே அப்படின்னுவார். ஐம்புலன்களையும் வெல்வதற்கும் இறைவனுடைய பேரருள் வேண்டும். ஊர்துவரேதஸ் அப்படின்னாலே சுக்கிலம் வெளிப்படாமல் காக்கிற அப்படின்னு அர்த்தம். அப்படி பரமேஸ்வரன் அந்த குண்டலினி சக்தியை மேல் நோக்கி எழுப்பக்கூடிய அந்த பரம்பொருள். அது மாதிரி ஒவ்வொரு உயிரையும் மேல்நிலைக்கு அந்த ஞானத்தை கொடுப்பவரும் அவர் தான். அதனால தான் அவரை அவ்வளோ அழகாக வேதங்கள் ஆகமங்கள் அதெல்லாம் வர்ணிக்கிறது. அப்பேற்பட்ட அந்த நழுவாத இந்திரியத்தை உடைய சிவனது பிள்ளையாக முருகனை இந்த நாமாவளி வர்ணிக்கிறது. ஓம் ஊர்த்வரேதசுதாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.